அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3 அயோத்தி பருவம், காலம் 8 பரதன் காலம். தாய், தந்தை, தமையன் மற்றும் இலக்குவன் போன்றோரின் நலத்தை தன்னுடைய தாயிடம் பரதன் கேட்டறிதல். பாடல் எண் 776. நீவிர் இங்கு நலமோ என் நேச தந்தை நலமோ, கோவிரையும் சுகமோ என் கோப்பெரியோன் நயம் நலமோ, தீவிரமத் தமையனை பேண் தெய்வமருள் வயல் நலமோ, ஓவியம் எம் தேவியரும் ஒளிநாடும் நலம்தானோ. இதுவே 776வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நீவிரிங்கு நலமோ என் நேச தந்தை நலமோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, நீங்களும் உங்களை சார்ந்த அனைவரும் இங்கே நலமாக இருக்கிறீர்களா? என்னுடைய நேசம் என்னும் பாசம் மிகுந்த நம்முடைய தந்தையார் நலமாக இருக்கிறாரா? கோவிரையும் சுகமோ என் கோப்பெரியோன் நயம் நலமோ. என்னுடைய கோ என்னும் மன்னனும் இறைவனும் ஆன என்னுடைய மூத்தவனாகிய என்னுடைய தமையனாகிய ராமன் நலமாக இருக்கிறாரா? அவர் கொண்ட போற்றத்தகுந்த அனைத்து வகையான மேன்மையான இன்பமும் நற்பயன்களையும் விளைவிக்கக்கூடிய நற்பண்புகள் யாவும் நலமாக இருக்கின்றனவா? தீவிரம தமையனை பேண் தெய்வம் அருள் வயல் நலமோ. அத்தகைய மேன்மையான பண்புகளை கொண்ட தமையனையே தீவிரமாக பேணக்கூடிய பணியினை செய்து வரக்கூடிய தெய்வமே அருளிய பண்புகளின் வயலாக, சேவைகளின் வயலாக திகழக்கூடிய தெய்வம் அருள் கொடையாக திகழும் அன்பு தம்பியாகிய இலக்குவன் நலமாக இருக்கிறாரா? ஓவியம் எம் தேவியரும் ஒளிநாடும் நலம்தானோ. எங்களுடைய மனைவியராகிய சகோதரர்களாகிய எங்கள் 4 பேருடைய மனைவியரும் தாம் கொண்ட ஓவியம் போன்ற பொலிவினால் மிகவும் சிறப்புடன் மிகவும் அழகுடன் தோற்றமளிக்கக்கூடிய அந்த 4 தேவியரும் நலமாக இருக்கின்றார்களா? ஒளிநாடு என்று போற்றத்தகுந்த வண்ணம் கதிரவகுல மன்னர்களால் ஆளப்பட்டு வரக்கூடிய ஒளி மிகுந்த நன்மை மிகுந்த ஒரு நாடாக திகழக்கூடிய இந்த கோசல நாடு இப்போது கதிரவராகிய எங்களுடைய மன்னர் எங்களுடைய தந்தை தயரதரால் ஆளப்பட்டு வருகிறது. அவ்வாறு கதிரவரால் ஆளப்படக்கூடிய இந்த ஒளிநாடு என்னும் எங்களுடைய கோசல நாடு நலமாக இருக்கிறதா என்று அவன் தன் தாயிடம் கேட்டான். இதுவே 776வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 777வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம்.
இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த புதிய Ramayana காவியம் அனைவரையும் சென்றடைய வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.